உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது மீன ராசியில் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி பெயர்ச்சியாகி ஒரு நாலு மாசம் இருந்தாரு உச்ச பலத்தோடு. நாலு மாசம் இருந்தும் எல்லா ராசிகளுக்கும் கிட்டத்தட்ட நல்லது தான் பண்ணியிருக்கிறார். இப்ப அதே சுக்கிர பகவான் ஆகப்பட்டது மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி மேசத்துக்கு பெயர்ச்சியாகி ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அங்க இருக்க போறார். அப்படி இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவானால் கன்னி ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன் தரவிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அது போக இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறது நவகிரகங்களின் ஒரு அசுர கிரகம். அதே சமயத்துல அந்த சுக்கிர பகவானுடைய காரகம் என்ன அப்படின்னா திருமணம். ஒருத்தருக்கு வந்து வாழ்க்கையில திருமணம் ஆனால் மட்டும்தான் அவங்க இந்த எடுத்த பிறவி ஊர்ஜிதமாகிறது. அதாவது அந்த எடுத்த பிறவிக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கிறது. அந்த திருமணத்தை கொடுக்கக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். ஒரு நல்ல மனைவி, ஒரு அன்பான மனைவி, அழகான மனைவி, அந்த மனைவி கூட சந்தோஷமாக வாழ்க்கை வாழ்வது, அது போக சுகபோக வாழ்க்கை, வண்டி வாகனம், கார் பங்களா, நல்ல வீடு வசதி, இது எல்லாத்தையுமே வச்சு வாழ்றதும் சுக்கிர பகவான் தான். அப்ப நம்மளுக்கு வந்து வசதிகள் இருக்குதோ இல்லையோ, ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைச்சாவே பல கோடிக்கு நம்ம அதிபதி. அதே சமயத்துல அந்த சுக்கிர பகவான் ஒரு ஜாதகத்துல நல்லா அமையலின்னு வச்சுக்கோங்களேன், காதல் கல்யாணம் நடக்காது. காதலிச்சாலும் அதுல ஃபெயிலியர் தான் ஆகும். அது போக ஒரு மனைவியால் கிடைக்க வேண்டிய அன்பு, சந்தோஷம், திருப்தி கண்டிப்பா கிடைக்காது. நல்ல கல்யாணங்கள் ஆகாது. ஒரு சிலருக்கு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமானாலும் கல்யாணம் ஆகிறதில்ல. ஒரு சிலர் சன்னியாசி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இதற்கு எல்லாமே காரணம் அந்த சுக்கிர பகவான் ஜாதகத்துல நல்ல ஸ்தானத்துல இல்லைன்னு தான் அர்த்தம். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது எந்த ஸ்தானத்துல இருந்தால் நல்லது, எந்த ஸ்தானத்துல இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இப்ப நான் சொல்றேன். சுக்கிர பகவான் ஆகப்பட்டது ஒரு ஜாதகத்துல உங்களுடைய ராசியிலிருந்து எண்ணி வர ஆறாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம் இந்த மூன்று ஸ்தானங்களில் சுக்கிரன் இருந்து தசை நடத்தினாலோ புத்தி நடத்தினாலோ இல்லை சுக்கிரனுடைய பார்வை ஏதாவது ஒரு இடத்துல இருந்து இந்த ஆறாம் இடத்தை பார்க்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை இந்த ஏழாம் இடத்தை பார்க்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை இந்த பத்தாம் இடத்தை பார்க்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்காது. மற்ற இடங்களில் இருந்து சுக்கிர பகவான் தசை நடத்தினால் புத்தி நடத்தினால் கண்டிப்பாக நல்ல பலன் நடக்கும். அப்ப இந்த கெட்ட இடங்கள் ஆறு ஏழு பத்து இந்த மாதிரி இடத்துல சுக்கிர பகவான் உங்களுக்கு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த சுக்கிர பகவான் இருக்குது, எனக்கு கல்யாணம் ஆகாதான், என்னுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்துருமா, என்ற வாழ்க்கையில நான் நிம்மதியா வாழ முடியாதா அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது இல்லையா? அந்த சுக்கிர பகவான் நின்ன ஸ்தானாதிபதி ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ இல்லை அந்த சுக்கிர பகவானை ஏதாவது சுபகிரகங்கள் பார்த்தோ இருந்தால் உங்களுக்கு அந்த விதமான பிரச்சனைகள் கண்டிப்பாக வராது. அப்ப வந்து இப்போ இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல இப்ப இருக்கிறார். அப்ப அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானால் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படின்னா, கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்களுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானால் நல்லதுதான் நடக்கும். இல்ல எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு, அவர் மறைஞ்சிட்டாரு, அதன் மூலியமாக கெடுதல் தான் நடக்கும் அப்படிங்கிற பலன் இங்க வராது. அதே சமயத்துல அந்த சுக்கிர பகவானுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் மே ஜூன் மாதம் ஆறாம் தேதி நீச்ச கதியில் இருந்தாங்க. அந்த நீச்ச கதியை விட்டு சிம்மத்துக்கு அந்த செவ்வாய் பகவான் வந்துட்டாங்க. இதற்கு மேல அந்த ஆறாம் தேதிக்கு மேல அந்த சுக்கிர பகவானால் கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்தான் நடக்கும். இது எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஃபர்ஸ்ட் என்ன செய்வார் அப்படின்னா அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். ஏதாவது தொழிலையோ நீங்க ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் திடீர்னு அந்த ப்ரமோஷன் கிடைக்கும். இப்ப எதிர்பார்த்து எதிர்பார்த்து கிடைக்கல விட்டுட்டீங்க, உங்களுக்கு அந்த ப்ரமோஷன் திடீர்னு கிடைக்கும். ஒரு பிசினஸ்ல திடீர் லாபத்து கிடைக்கும். ஒரு பிசினஸ்ல நீங்க எதிர்பார்க்காத ஒரு ஆர்டர் வரும், ஒரு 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 கான்ட்ராக்ட் கிடைக்கும். இதெல்லாமே பிசினஸ்ல வந்து மிகப்பெரிய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அது போக வேலையில ஒரு உயர்ந்த பதவிக்கு நீங்க ஆசைப்பட்டு இருக்கிறீங்க, கண்டிப்பாக இந்த பீரியட்ல கிடைச்சிரும்.
அந்த சுக்கிர பகவானுடைய அந்த அனுகிரகம் உங்களுக்கு எந்த ரூபத்திலையும் நல்லது நடக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்ப கன்னி ராசிக்காரங்க ஒரு சிலர் வாழ்க்கையில அந்த ஏழாம் இடத்துல சனி வந்ததுக்கு அப்புறம் குடும்ப ரீதியாக மனஸ்தாபங்கள், மன கஷ்டங்கள், மன சங்கடங்கள், ஒருத்தரை ஒருத்தர் பிரிஞ்சிடலாமா அப்படிங்கிற சூழ்நிலை, ஒரு மன வாழ்க்கை ஒரு திருப்தி இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் தனது ஏழாம் பார்வையாக கன்னி ராசிக்கு இரண்டாம் இடத்தை, குடும்பஸ்தானத்தை அந்த சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டையே கண்டிப்பா பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்ல குடும்பம், நல்ல சந்தோஷம், நல்ல மன நிறைவு, அந்த வாழ்க்கையில் இருந்த அந்த மனக்கசப்புகள் இதெல்லாமே தீர்ந்து நல்லபடியாக வாழ்வதற்குண்டான வாய்ப்பை அந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இது மட்டும் இல்லைங்க, இந்த குரு பகவான் மிதுனத்துல இருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறாங்க. அந்த இரண்டாம் இடத்தை அந்த குருவும் பார்க்கறாங்க, சுக்கிரனுடைய வீட்டை. அதே சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்கறாங்க. அந்த குருவும் சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டையே பார்க்கும்போது இதுக்கு மேல என்ன வேணுங்க கன்னிராசிக்காரங்களே, உங்களுக்கு தாங்க ஜாக்பாட். எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருப்பது யோகம், குடும்பஸ்தானத்தை பார்ப்பது அதை விட யோகம், தனஸ்தானத்தை குருவும் சுக்கிரனும் பார்ப்பது அதை விட யோகம். அப்போ வந்து உங்களுக்கு வந்து பணம் வரக்கூடிய வழிகள் திருப்தியாக இருக்கும். நீங்க கடனை கட்டுவீங்க, வெளிநாடு டூர் போவீங்க, வேற நாட்டில் இருக்கிறவங்க, அதாவது Singapore, Malaysia, Canada, Australia, Switzerland, German, Japan, U S A, இந்த மாதிரி இன்னும் எத்தனையோ கண்ட்ரியில கன்னிராசிக்காரர் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஜாக்பாட், ஒரு அருமையான டைம் வந்துருச்சு. கடந்த காலத்தை பற்றி நீங்கள் எதுவுமே நினைக்கவே வேண்டாம். இந்த பீரியட்ல இருந்து உங்களுக்கு வாழ்வாதாரம், உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றம், உங்கள் வாழ்க்கையில மகிழ்ச்சி கண்டிப்பாக வந்தாச்சு. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நான் சொல்றேன், நீங்க கமெண்ட் பாக்ஸோடு கண்டிப்பாக எழுதுவீங்க. இது உறுதி, கண்டிப்பாக நடக்கும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ உடல் ரூபத்தில் இருக்கக்கூடிய பிணி பீடைகள் கண்டிப்பாக தீரும். மனவியாதி இருந்தாலும் கண்டிப்பாக தீரும்.
எந்த விதமான கஷ்டத்துக்கும் ஆளாக மாட்டீங்க. எந்த கண்டங்களும் கண்டிப்பா உங்களுக்கு வராது. வரக்கூடிய கண்டம் தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சு அப்படிங்கிற சூழ்நிலை தான் இருக்குதோ இல்லையோ, உங்களுக்கு எந்த ஒரு கெட்டதுமே இல்லை. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் இதை அனுப்பிச்சு வைங்க. அது போக இப்போ நான் சொன்னது இது எல்லாமே முப்பது பர்சன்ட் தான். இதையே நூறு பர்சன்ட் நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். அதே சமயத்தில் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் உங்களுடைய லக்னத்துக்கு சுக்கிரன் எத்தனாவது இடத்துல இருக்கிறாங்க, உங்கள் ராசிக்கு எத்தனாவது இடத்துல இருக்கிறாங்க, அதை ஏதாவது சுபகிரகங்கள் பார்க்குதா, அந்த தசை நடக்குதா, அந்த புத்தி நடக்குதா, அந்த தசை நடந்தும் நம்மளுக்கு நல்ல வளர்ச்சி இல்லை, நல்ல முன்னேற்றம் இல்லை, சுக்கிரதசை வந்துமே நம்மளுக்கு எந்த பலனுமே இல்லை, சுக்கிரதசை வந்தாவே பெரிய லெவலில் வந்துருவோம் அப்படின்னு எத்தனை பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் நம்மளுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற குழப்பங்கள் ஒரு சிலருக்கு வரும். அந்த தசை நடக்கும்போது அது ஏன் வருது, எதனால் வருது அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்தையுமே அனுப்பிச்சு என்ன ஏது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிறது தான் நல்ல விஷயம். இது போக நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.